சமீபத்தில் நடந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறு கிராமத்தோட கதை இது. அந்த ஊர் முழுக்கையுமே வந்து மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான பகுதி அப்படின்னு சொல்லலாம். மலையகத்தில் ரொம்ப அழகான ஒரு ஊர்னால் இந்த ஊரை நம்ம வந்து சொல்லலாம். நான்கு பக்கமுமே வந்து மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான பகுதி. இன்றைக்கி அது ஒரு அபாயகரமான பயங்கரமான ஒரு ஊராக வந்து இப்போது மாறியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா இருந்தால், இந்த இயற்கை அனர்த்தத்தால் முழுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு கிராமமாக அடையாளம் காணப்பட்டது வலப்பனை பிரதேசத்துக்கு உட்பட்ட ராகலை நகருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சில்வகண்டி அப்படிங்கிற ஒரு கிராமம். ஊர் முழுக்க கிட்டத்தட்ட 250 குடும்பங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கிறாங்க. இப்போது 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த அபாய கட்டத்தில் தான் இருக்கிறாங்க. உடைந்த வீடுகள், அதே மாதிரி எப்போது உடைய போகுது அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில தான் இந்த கிராமத்து மக்கள் இப்போது வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சில்வகண்டி பாடசாலையில் இப்போது 60க்கும் மேற்பட்ட 200 பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கான உணவுகள் எல்லாமே வந்து கிராம சேவரோட உதவியோடு நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அனர்த்த நிவாரண பொருட்களை கொண்டு செல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடுகளுக்குள்ள வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அவங்களுடைய நிலை வந்து கவலைக்கிடமான ஒரு நிலையாக வந்து காணப்படுது. இந்த ஊரில் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு 3 பேர் இதுவரைக்கும் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. அவங்க வந்து அடையாளம் காணப்பட முடியாத நிலையில் இப்போது இருக்கிறாங்க. வீட்டாக்களும் வந்து அவங்கள தேடுற பணியில் வந்து இப்போது இருக்கிற நேரத்தில் மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, விவசாய பகுதிகள் எல்லாமே வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதற்கான நிவாரணம் வந்து அரசால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயம் இவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இன்னொரு விஷயம் அப்படின்னா, அந்த மலைகளால் சூழப்பட்ட அழகான பகுதி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மலைகள் எல்லாமே இடிஞ்சு விழுந்து இப்போது பயங்கரமான தோற்றத்தில் தான் இந்த கிராம மக்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறேன். இவங்களுக்கு உதவி செய்ய யாராவது முன் வருவீங்களா இருந்தால் அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மறக்காமல் உதவி செய்யுங்க.